வணக்கம் மக்கள். சென்னையிலேருந்து சவுத் சைடு போகிற ட்ரெயினை என்னென்ன சொல்லுவீங்க? Nellai super fast express, Pearl City super fast express, Kanyakumari super fast express, ஏன் பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கூட சொல்லலாங்க. ஆனால் ரயில்வேயை பொறுத்தவரை இந்த ட்ரெயின்லாம் கிடையாது, ஒன்லி வந்தே பாரத் மட்டும் தான் எங்குது அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு பார்த்தா போனஸாக அறிவிச்சிருக்காங்க ரயில்வே சைட்லேருந்து. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சொன்ன நெல்லை எக்ஸ்பிரஸோ பேர்ல் சிட்டியோ கிடையாதுங்க. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்து பார்த்தா 2023ஆம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தா 8 கோச்சோட ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ரேஞ்சே மாறிடுச்சாங்க. அதாவது இந்தியன் ரயில்வே சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வந்தே பாரத்தில் 100க்கு 90% மக்கள் பார்த்தா டிக்கெட்டே கிடைக்க மாட்டேதாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 8 கோச் வந்து 16 கோச்சாக மாற்றி ஒரு சில மாதங்கள் ஆனால் இந்த வந்தே பாரத் பார்த்தா டிக்கெட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது பார்த்தா சொல்லியிருக்காங்க ரயில்வே சைட்லேருந்து. தீபாவளி போனஸாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 16 கோச்சோட ரன் ஆகுது. தீபாவளி போனஸாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 20 கோச்சோட ரன் ஆக போகுதுங்க. திருநெல்வேலி வந்தே பாரத், நாகர்கோவில், மதுரை ரன் ஆகிட்டு இருக்க வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கோச்செல்லாம் பார்த்தா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி நம்ம சொல்கிற இந்த நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட்டு பொதிகை என்ன தான் போராட்டம் பண்ணாலும் சரி, அண்டு கோச் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கோரிக்கை வச்சாலும் சரி, ஸோ இதெல்லாம் நடக்க போகிற வாய்ப்பே கிடையாது. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகே தலைமுறையே கடந்திருக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோச் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் பெட்டியை மட்டும் பார்த்தா குறைச்சி குறைச்சி விட்றாங்க இந்த வண்டிகளுக்கெல்லாம். ஆனால் வந்தே பாரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கோச் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம சீட் ரன் ஆகிற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சில் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாலும் மிஞ்சி போனால் ஒரு 2-3 ட்ரிப்பு அவ்வளோதான். அதுக்கு மேலே பார்த்தா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் இந்த தீபாவளி போனஸை பற்றியும் அண்ட் அதே சமயத்தில் நம்ம வண்டிக்கு உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்தால் மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க.